என்னடி பண்ற நீனு? ரொம்ப பண்றடி நீனு. ஏன்டி இப்படி பண்ற? சொல்றதுக்கு இஷ்டம் தான் சொல்லு, இல்லைன்னா கட் பண்ணி. பைத்தியமா நீனு?
ஹாய் மக்களே, welcome back our channel. கோவப்படாதீங்க 360, யாரும் கோவப்படாதீங்க, அதுக்காக தான் அந்த நேம் வச்சுருக்கோம். சூப்பராக ஒரு ஹாரர் ஸ்டோரிங்க, செம்மையாக இருந்துச்சுங்க. ஒரு படம் பயங்கரமாக இருந்தது. அந்த படத்தை பார்த்தேன். அந்த சுச்சுவேஷனில் நம்ம இருந்தால் எப்படி இருப்போன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டோரியை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன ஸ்டோரின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். சதீஷ் கேட்குறியா? நான் சொல்லட்டா?
ஓகே, நான் இந்த படத்தை பார்த்ததில்ல, ஆனால் இருந்தாலும் சரி கேட்போம் வாங்க, கதை தானே, கேட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாம், ஓகேவா? ஒரு அழகான குடும்பங்க. அப்போ வந்து ஒரு அம்மா இருக்காங்க. இன்றைக்கி நியூ இயர் பிறக்க போது முன்னாள் வருஷத்தோட கடைசி நாள் டிசம்பர் 31. அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருப்பாங்க.
டேட் ஆஃப் பர்த் அது?
இல்லையே.
அப்புறம் இந்த வருஷத்தோட கடைசி நாள் டேட்டு 31ன்றது.
ஆமாம், அது அப்படி தான் ஆரம்பிக்குது அந்த படத்தோட ஸ்டோரி. கேளுடா.
சரி சொல்லு.
அப்போ 31. அப்போ வந்து எல்லாரும் வந்து வெளியில் பயங்கரமாக செலிப்ரேஷன், கேக் வாங்குவாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, ட்ரெஸ் எல்லாம் என்னமோ எடுக்க ஒரே பரபரப்பாக இருக்கும். ஆனால் இந்த வீட்டில், இந்த ஃபேமிலி வீட்டில் மட்டும் அந்த அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் படுத்திருப்பாங்க. அந்த பொண்ணு போயிட்டு பார்க்கும், ஏம்மா இப்படி இருக்கீங்க, நீங்கள் பழைய மாதிரி திரும்பி எங்கள் கூட வரணும், நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு போய் சொல்லும். அந்த அம்மா சொல்லுவாங்க, எது நடந்தாலும் அவங்க அப்பா பேச்சை கேளுங்க, உங்கள் அப்பா பேச்சை மட்டும்தான் நீங்கள் கேட்கணும், என்னை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாதுன்னு. அவங்க அம்மாவுக்கு ஒரு வினோதமான ஒரு நோய் வந்திருக்கும் உடம்புல. பேசிகிட்டே இருக்கும்போது உடம்பெல்லாம் பெருசு பெருசாக கட்டியாகி அதை வெடித்து அப்படியே ரத்தம் கொட்டுற மாதிரி இருக்கும். வேகமாக என்ன பண்ணுவோம், அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு போய் பொண்ணு சொல்லும்போது அப்பா வந்து அவங்க அம்மாவை பார்க்காம வேகமாக ஒரு ரூம், கொல்லைப்புறத்தில் ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூமில் போய் கதவு சாத்திடுவார். கதவு சாத்திட்டு அங்கே ஏதோ ஏதோ ப்ரே பண்ணுவார். அப்போ வந்து இந்த பையன் போயிட்டு ஒரு ஓட்டை வழியாக பார்ப்பான். பையன், ஒரு பொண்ணு ஒரு பையன் அவங்களுக்கு இருக்கும். அந்த ஓட்டை வழியாக போய் பார்க்குறப்போ அங்கே என்ன நடந்ததுன்றதை நமக்கு இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொல்கிறது கிடையாது. ஆனால் அந்த பையன் கண்ணெல்லாம் விரிஞ்சு ஒரு மாதிரி பயத்தோட.
நீ நீ மட்டும் தனியாக உட்காந்து பார்த்தியா அந்த படத்தை?
ஆமாம், நீ பார்க்கலல்ல, அதான் கதை கேளு.
இல்லை, சொல்லும்போதே ரொம்ப பயங்கரமாக இருக்குது, நேரில் பார்த்துருந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்குறேன். அதான்.
இன்னும் ஒன்று நான் என்ன பண்ணுறேன், நைட்டு 1 மணிக்கு எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு டிவியை போட்டு சவுண்டு வச்சு விட்டு உன்னை மட்டும் காதில் ஹெட்செட்டு மாட்டுறேன், கேளு.
ம்.
நல்லா நல்லா கும்மு கும்முன்னு சும்மா சிறப்பாக இருக்கும், சரியா?
ம்.
அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அப்போது அந்த அந்த பையன் வந்து பயங்கரமாக பயந்துருப்பான். ஆனால் அதுக்கப்புறம் அவன் எதுவுமே சொல்ல மாட்டான்.
நீயும் பயந்து தானே இருப்ப?
நான் பயப்படல, கதையை கேளுடா.
ம்.
அப்போ என்ன ஆகும், அந்த அப்பா போயிட்டு அங்கே ஏதோ பண்ணிட்டு வருவார். இது இந்த பையன் பார்ப்பான். கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மா நார்மலாக ஆகிடுவாங்க. பொழுது விடிஞ்சிரும். ஜனவரி 1 இருக்கும். நியூ இயர் செலிப்ரேஷன் எல்லோரும் கொண்டாடுவாங்க, கேக்கெலாம் வாங்கி கட் பண்ணுவாங்க. அவங்க அம்மா பார்க்குறப்போ அவங்க அப்பா அந்த ரூமில் ப்ரே பண்ணிட்டு வந்த உடனே அந்த அம்மா நார்மல் ஆகிடுவாங்க. ஏதோ டிஷ்ஷெல்லாம் சமைப்பாங்க, சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஜனவரி 1 டேபிளில் உட்காந்துருப்பாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு வாய் வைக்கிறப்போ அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் சாப்பிடுங்கன்னு எடுத்து கொடுத்துட்டு இரு வரேன்ட்டு கிச்சனுக்கு போவாங்க. அவங்க ஒரு போகும்போதே ஒரு மாதிரி தான் போவாங்க. சரி ஓகே அம்மா ஏதோ எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்னு சொல்லி அவங்க பாட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சடனாக பார்த்தா கிச்சன்லேருந்து ஒரே சத்தமாக கேட்குற மாதிரி இருக்கும். என்னென்னு வேகமாக போய் பார்த்தாக்கா அவங்க அம்மா கொதிக்கிற தண்ணியில் தலை வச்சிட்ருப்பாங்க, அடுப்பு பற்ற வச்சுட்டு தண்ணி வச்சு. இதை பார்த்த உடனே பசங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி, நமக்கே திடீர்னு
ஒரு வேளை சுடு தண்ணியில் மூஞ்சி கழுவுறாங்களா என்னவோ.
அந்த சீனை பார்க்குறப்ப நமக்கே ஜிலோன்னு இருக்கும். அப்புறம் வந்து பசங்கள்லாம் பார்த்தா அலறி போயிடுவாங்க, என்ன நடக்குது இங்கே, நம்ம அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்ட்டு பார்த்தா அம்மா அந்த இடத்துல இறந்துருவாங்க. இங்கே தான் டைட்டில் போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்புறமா படம் ஸ்டார்ட்.
நானாக இருந்தால் அந்த இடத்துல செம்ம தில்லாக இருந்திருப்பேன்.
ஆமாம் ஆமாம், பயங்கரமாக இருந்திருக்கும். அப்போ என்ன ஆகுது, பையன் பார்த்தீங்கன்னா பையனுக்கு ஆல்ரெடி அந்த மாதிரி பார்த்தாச்சு அந்த அப்பா என்ன பண்ணுறாருன்ட்டு. அந்த பையனுக்கு என்ன கேட்கும்னா, இந்த இப்போ ஒரு மாதிரி ஆர்வமாக இருக்கும். என்னென்னா நம்ம அம்மா வந்து இறந்துட்டாங்க, அதுக்கு காரணம் நம்ம அப்பா தான், அந்த ரூமில் போய் ஏதோ பண்ணார், அதுக்கப்புறம் தான் அம்மா நார்மல் ஆனாங்க, மறுநாளே இறந்துட்டாங்கன்ட்டு அவன் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அவனால் படிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பொண்ணு வந்து என்ன பண்ணோன்னா, பொண்ணு நார்மலாக ஸ்கூல் போயிட்டு வருவாள் இருப்பாள். பொண்ணுக்கிட்டேயே அண்ணன் வந்து ரொம்ப பேச மாட்டான். அப்போ அவள் கேட்பா, ஏன் நான் இப்படி இருக்கிற, இந்த மாதிரிலாம் இருக்காது, அம்மா இறந்ததுலேருந்து நீ ஒரு மாதிரி இருக்க, நம்ம அம்மா சொல்லிட்டு போயிருக்காங்க, நம்ம அப்பா பேச்சு கேட்கணும், நம்ம எதுவுமே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அப்பா பேச்சு மீறி நீ எதுவும் நடக்கக்கூடாதுன்ட்டு. அப்போ இவன் கேட்க மாட்டான், எதுவுமே பேச மாட்டான். இவனுக்கு என்னென்னா அப்பா அந்த ரூமில் போய் ஏதோ பண்ணார் இல்லையா, அதை என்னென்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக இருப்பான். பார்த்துட்டே இருப்பான். ஒரு நாள் என்ன பண்ணுவான்னா, அவங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா வருவார் ஒரு நாள். இதுலேருந்து என்ன ஸ்டார்ட் ஆகும்னா, மே 5ன்னு சொல்லி ஒரு டேட்டை ஒன்று குறித்து வச்சுருப்பார். அந்த டேட்டில் ஒரு கருப்பு கலர் ஆடு கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து விட்டதுக்கப்புறமா அவங்க வேலை பார்க்குற ஆள் தான் கூட்டிகிட்டு வந்து விடுவார். அதை விட்டதும் இவர் என்ன பண்ணுவார், பொண்ணும் பையனும் தூங்கிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு அந்த கொல்லப்புறத்தில் இருக்க ரூமுக்கு அந்த ஆடை எடுத்துகிட்டு போவார். இவர் போகிறத அந்த பையன் கரெக்டாக பார்த்து தூங்குற மாதிரி படுத்திருப்பான். அதுக்கப்புறம் அந்த பையன் எந்திரிச்சு வரும்போது அவன் என்ன பண்ணுவான்னா, அவங்க அம்மா கூப்பிடுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் அந்த பையனுக்கு சுற்றி முற்றி பார்ப்பான், யாருமே இருக்க மாட்டாங்க. சரி ஓகே பொறுமையாக போவான். பொறுமையாக போயிட்டு அந்த ரூமுக்கு வழியில் அவங்க அப்பா என்ன பண்ணுவான், அந்த ஆடை கூட்டிகிட்டு போயிட்டு ஆடை கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு அந்த ஆட்டு ரத்தத்தை குடிச்சிட்டு உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு அந்த ஆடை வெட்டிடுவார் தலையை. இதை பார்த்து தான் அவன் ஒரு மாதிரி ஆகிடுவான். ஏன்னா அப்பா வந்து ஏதோ ஒரு வினோதமாக பண்ணுற இதுதான் காரணம் சொல்லி அதை இன்னும் அவனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும்.
அவர் ஆட்டுக்கறி தின்றதுக்கு வெட்டியிருப்பார், நீ ரத்தத்தை பூசிக்கிறதுக்கு வெட்டியிருக்காருன்ற.
கதை கேட்குறதுலாம் வாரிப்போ.
அதான் கேட்குறேன், ஆடு எதுக்கு எல்லாம் வெட்டுவாங்க? பொதுவாக ஆட்டுக்கறி சாப்பிட்றதுக்கு வெட்டுவாங்க. அது வெட்டும்போது அந்த ரத்தம் மேலே தெரிச்சிருக்கும்.
கம்மி கேள்றா. அப்போ என்ன ஆகும், அந்த பையன் வந்து பார்த்துட்டு ஏற்கனவே ஒரு சீனில் பார்த்துருப்பான் பாருங்க, அதே தான். அப்போ வந்து அவன் சரியாக பார்த்துருக்க மாட்டான். இப்போ பார்த்ததுக்கப்புறம் அவனால் அதை ஜீரணமே பண்ண முடியாது. அவனுக்கு சேம் அவங்க அம்மாவுக்கு வந்த மாதிரி உடம்பெல்லாம் ஒரு அலர்ஜி மாதிரி வந்துடும்.
ஒரு வேளை பச்சையாக தின்னு இருப்பான் போல இருக்கு அந்த கறி, அதான் ஜீரணமாக இருக்காது.
அப்போ அந்த பையனுக்கு உடம்பெல்லாம் அவங்க அம்மாவுக்கு வந்த மாதிரி வினோதமான அலர்ஜி வந்துடும். அப்போ அவங்க அக்காவுக்கு ஒன்றுமே புரியாது. தங்கச்சி இருப்பாள், அந்த தங்கச்சிக்கு ஒன்றுமே புரியாது, என்ன நடக்குது, நம்ம அம்மாவுக்கு வந்த வியாதி இவனுக்கு வருது, என்ன பண்ணுறது? அப்போ இவன் அந்த பையன் சொல்லுவான், நான் அப்பயே சொன்னல, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்
சொல்லு.
இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்பா தான், எனக்கு நல்லா தெரியும், அப்பா தான் இந்த மாதிரி பண்ணுறாரு, அப்பாவால் தான் அம்மா இறந்தாங்க, இப்போ நானும் இறக்க போகிறேன், எனக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பொண்ணு சொல்லுவாள், அப்படி கிடையாது, அம்மா தான் சொல்லியிருக்காங்க, நம்ம அப்பா பேச்சு தான் கேட்கணும், நம்ம அப்பா கிட்ட. என்னாச்சு?
இல்லை, நீ சொல்கிற கதையை கேட்டு பார்க்குறேன், தனியாக உட்காந்து பார்த்தா தேட்டரில் எப்படி இருக்குன்னுட்டு. அதான் சொல்லு சொல்லு.
சரி அப்படி தனியாக போய் சரி போ.
தேட்டரில் சொல்கிறேன் நான்.
அப்போ வந்து அவங்க
ஆனால் படம் பேர் சொல்லலையே நீ.
கடைசியாக சொல்கிறேன் கேளு.
சரி சொல்லு.
ஒரு கதையை கூட சொல்ல விட மாட்டேற.
சரி சொல்லு, எனக்கு பயமாக இருக்குல்ல, அதனால நான் கேட்டுன்னு இருக்கேன்.
உன் மூஞ்ச பார்த்தா பயப்படுற மாதிரி தான் தெரியுது, விடு.
சரி ஓகே விடு.
ம்.
நம்பினா நம்ப, நம்பலாம் போ. நம்பினா தான் சோறு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
உனக்கு சோறே போடக்கூடாது. உனக்கு கதை கேட்குறியா இல்லையா இப்போ?
ம். நான் வெண்டைக்காய் சாதம் சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
ஏன் லூசு, கதை சொல்ல விடுடா.
சரி கதை சொல்லு.
அப்போ வந்து நான்
கதை சொல்லு, நீ சொல்லு, நான் பாட்டுன்னு ஏதோ பண்ணின்னு இருக்கேன்.
நீ ரொம்ப என்னை இரிட்டேட் பண்ணுறடாடி கூட உக்காந்துட்டு.
சரி சரி, நீ கதை சொல்லு, கதை சொல்லு.
நீ வேற யாடி ஆளுக்காளுக்கு என்னை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, கதையை சொல்ல விட மாட்டேறீங்க. அமைதியாக இரு சொல்லிட்டேன்.
சரி எனக்கு தெரியலனா கேட்பேன், அவ்வளோதான்.
நீ கேட்கவே தெரியல, அமைதியாக கதையை மட்டும் கேளு.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு தெரிஞ்சு போயிடும், நம்ம தான் வந்து இதுக்கப்புறம் இறக்க போகிறோம், நம்ம தான் அடுத்த டார்கெட்டுன்னு. ஆனால் எதனால் சாகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதில் அவன் ரொம்ப ஆர்வமாக இருப்பான். ஒரு கட்டத்தில் தங்கச்சி எழுப்பி கூட்டிகிட்டு போய் காட்டுவான். அதே சடங்கு இன்னொரு வாட்டி நடக்கும். அந்த சடங்கு நடக்கிறப்போ இவங்க அப்பா என்ன பண்ணுவா, அந்த ஆடை வெட்டி எடுத்துகிட்டு போய் புதைக்கிறதெல்லாம் பார்க்குற சீனை எடுத்துகிட்டு போயிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த ஆடோடைய தலையை புதைக்கிறது அந்த அந்த இதுவெல்லாம் காட்டுவான். அந்த ஆட்டோட கறி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் பக்கத்தில் இருக்க நேபருக்கு கொடுத்துருவாங்க, அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுக்குள்ளே கொடுத்துருவாரு அவங்க அப்பா. இதே ரெகுலராக பண்ணுவார். இதை அந்த பொண்ணுக்கிட்ட காட்டும்போது அந்த
எனக்கு ஒரு பிளேட் தரலையே. எல்லாரும் கொடுத்தாங்க, அப்போ எனக்கு மட்டும் கொடுக்கவே இல்லை.
தர சொல்கிறேன் கண்டிப்பாக. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து நம்ப மாட்டான் முதல்ல அப்பா பற்றி.
ஆட்டு ஃப்ரையா இல்லை ஆட்டு இதுவா, அது பேர் என்னது, பிரியாணியா? மசாலா போட்டு பண்ணுவாங்களே அது ஃப்ரை இல்லை பிரியாணியான்னு கேட்குறேன். என்ன பண்ணி கொடுத்தாரு? வெறுமாவே ஆடு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டாரா பச்சையா?
நீ இப்போ கதை சொல்ல விடுவியா மாட்டியா? இப்போ இந்த கதையால் வீட்டில் பெரிய கலவரம் நடக்கும், பரவாயில்லையா?
நான் இது வரைக்கும் அந்த படத்தை பார்த்ததே இல்லை. நீ என்ன படத்தை சொல்கிறன்னு கூட தெரியாது. அதனால நான் கேட்குறேன்.
நான் என்ன சொன்னேன்? தெரியலனா கேட்கணும் தானே சொன்னேன்.
ஆ,
அப்புறம் ஏன் கேட்குறது உனக்கு என்ன கஷ்டம்?
கேட்டு தானே இருக்கேன்.
நீ ஏன் கேட்கலாம்? ஆடியன்ஸ் எப்படி கேட்பாங்க?
சரி, நான் கேட்குறேன். ம்.
எனக்கு கதை சொல்கிற மூடே போயிடுச்சு.
சரி, பரவாயில்ல, சொல்லு. இப்போ என்னாச்சு? இப்போ ஆட்டுக்கறி பச்சையாக கொடுத்தாங்களா?
ஆமாம், உனக்கு தான் கொடுத்தாங்க. தட்டில் வச்சு நல்லா தின்னல்ல பச்சையா?
எப்போ கொடுத்தாங்க? என்கிட்ட கொடுக்கவே இல்லையே.
எனக்கு கடுப்பு ஏற்றாத, நீ எந்திரிச்சு போ.
சரி சொல்லு.
நான் கதை சொல்கிற மைண்ட்லேயே இல்லை, என்னை விட்டுரு. நான் கதைலாம் சொல்ல மாட்டேன் இனிமேல்.
சரி, நான் கேட்கல, சொல்லு.
நீ என்ன தான் நினச்சிட்டு இருக்க மனசில்? எந்திரிச்சு போ அந்த பக்கம் முதல்ல. போ எந்திரிச்சு. ஒரு கதை கூட சொல்ல விட மாட்ற. என்ன சொல்லி உன்னை உட்கார வச்சேன்? என்ன சொல்லி உட்கார வச்சேன்?
வீடியோ பாருன்னு சொன்னேன்.
வீடியோ பார்க்க சொன்னேண்ணா? கதை சொல்ல போகிறேன் கேளுன்னு தானே சொல்லி உட்கார வச்சேன்.
சரி, கதை சொல்லு, கேட்டுன்னு தானே இருக்கிறேன்.
நான் கதைலாம் இனிமேல் சொல்கிறேன், அப்செட் ஆகிட்டேன் நான்.
ஏ லூசு, சொல்றியே இல்லையா? என்னடி பண்ற நீ? ரொம்ப பண்றடி நீ. ஏன்டி இப்படி பண்ற? சொல்றதுக்கு இஷ்டம் தான் சொல்லு, இல்லைன்னா கட் பண்ணி. பைத்தியமா நீனு?
ஆமாம்.
காமெடி பண்ணுன்னு சொல்ற.